IBC Tamil.
நேர்கள் அனைவரையும் மீண்டும் வரவேற்கிறோம். Pudhu Velicham நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கின்றீர்கள். 2017ஆம் ஆண்டின் முதலாவது நிகழ்ச்சி. இடைவேளைக்கு முன்னர் வரையில் நாங்கள் இந்த ஆண்டு 2017 ஈழத் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் என்பதை நாங்கள் பார்த்திருந்தோம். அதற்கு அடையாளமாக அல்லது துணையாக கடந்த ஆண்டு எப்படி இருந்தது என்பது பற்றிய சில விடயங்களை முன்கொண்டு வந்திருந்தோம். இந்த மாற்றங்களை அளக்கிற கருவியாக காலம் பயன்படுகிறது. எங்களுக்கு இந்த ஒரு வருடம் இப்போதைக்கு என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பதற்கு போதுமாக இருக்கும் என்கிற நம்பிக்கையில் கடந்த வருடத்தோடு சேர்த்து எதிர்காலத்தை பார்க்கிறோம். ஈழத்தமிழர்களுடைய அரசியல் சர்வதேச அரசியலோடு ஏதோ ஒரு விதத்தில் பின்னி பிணைந்திருக்கிறது. குறிப்பாக பிரித்தானியாவில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஐரோப்பிய ஒன்றியத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கண்டத்தினுடைய மிக முக்கியமான முடிவு 2016ஆம் ஆண்டில் ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் பிரித்தானியா தொடர்ந்து இருப்பதா இல்லையா என்பதை ஜூன் மாதம் 23ஆம் தேதி பிரித்தானிய மக்கள் முடிவெடுத்திருந்தார்கள். இருக்கப் போவதில்லை என்று முடிவெடுத்திருந்தார்கள். பிரெக்சிட் பிரித்தானியாவினுடைய அரசியலில் மிகப்பெரிய கதிகலங்களை ஏற்படுத்தி பிரதமர் வெளியில் செல்வதும் புதிய பிரதமர் வருவதும் தொழிற்கட்சியினுடைய அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்வதுமாக மிகப்பெரிய பரபரப்பினை உருவாக்கியிருந்த வருடம். ஆனால் இன்னமும் இதற்கு உண்மையில் நடைமுறை ரீதியாக நடக்கும் என்பதில் தெளிவில்லை. நான் நேரடியாக இதை சென்று உங்கள்கிட்ட வர வேண்டும். பிரெக்சிட் ஒரு மிகப்பெரிய விவகாரம். பல விடயங்கள் பேசியிருந்தோம், பல மாற்றங்களை 2016 தந்திருக்கிறது. இப்போது என்ன நடக்கும்? உண்மையில் இன்னும் அவர்கள் அதனை தொடங்கவில்லை இல்லையா? அந்த உண்மையான மாற்றம் தொடங்கவில்லை. இந்த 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 வருடம் நடக்கும்.
ட்ரிகர் பண்ணுறேன்னு சொல்கிறது. நீங்கள் பார்த்தால் அந்த நேரத்தில் நியாயமான வாதி பிரதிவாதங்கள் நிகழ்ந்தது. நாங்களும் அதை பற்றி பேசியிருந்தோம். கூடுதலான ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார்கள் என்று சொன்னால், இந்த பிரெக்சிட், அதாவது ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரித்தானியா வெளியேறினால் மூலதனங்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறும், இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும், ஒரு சிக்கலான நிலைமை, ஒரு ஸ்திரமற்ற நிலைமை இது உருவாக்கும் என்கின்ற விடயத்தை அவர்கள் சொல்லியிருந்தார்கள். ஆனால் அது எதுவுமே உடனடியாக நடைபெறவில்லை. பங்குச்சந்தை உயர்ந்து கொண்டுதான் சென்றது. இவர்களுடைய ஒரு காலாண்டு வருமான வீதம் அதிகரித்துத்தான் சென்றது. இப்படி பல விடயங்களில் ஒரு முன்னேற்றம் தான் இருக்கின்றது. அதுக்கு இன்னொரு காரணம் ஒன்று இருக்கு. இவர்கள் ஏற்கனவே பயப்பட்டது போல், அச்சப்பட்டது போல், இங்கிருந்து ஒரு மூலதனத்தை வெளியேறினால் எங்கே ஒன்று செல்வது? இங்கே இருந்து இந்த முதல்களை கிளப்பி எங்கே கொண்டு போய் முதலீடு செய்வது என்கின்ற பிரச்சனை இப்போ கொஞ்ச காலத்துக்கு இருக்கும். இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு கூட இந்த பிரச்சனை வந்து இங்கே நிச்சயமாக இருக்கும்.
எப்போது இந்த ஆர்டிகல் 50 ட்ரிகர் பண்ணுவது என்று சொல்வார்கள்.
ஆமாம்,
ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து திட்டவட்டமாக எத்தனாம் தேதியில் வெளியேறி விடுகிறோம் என்பது, அது இந்த வருஷத்துக்குள் நடக்க மாட்ட நேரம் இருக்கிறதா? தெரசா மே செய்வாரா அல்லது அதற்கு இன்னும் காலம் இருக்கிறதா?
அதாவது ஒரு பிரச்சனை வந்தது, நாடாளுமன்றத்தின் அனுமதியை பெற வேண்டும் என்கின்ற ஒரு பிரச்சனை வந்தது. ஆகவே அந்த பிரச்சனை ஓரளவு இழுபட்டு கொண்டு தான் இருக்கின்றது.
இவர்களுக்கு ஒரு நம்பிக்கை கூட வரலாம், நாங்கள் பிரிந்திருந்தாலும் நாங்கள் நிலைத்து நிற்க முடியும் என்ற நிலைமை. இவர்கள் நிலைத்து நிற்க முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை எப்போது வரும் என்று சொன்னால், ஐரோப்பிய ஒன்றியம் பலவீனமாக இருந்தால் அந்த நம்பிக்கை வரும். அது இப்போது இருக்கும் பலவீனமான நிலை தொடருமா என்கின்ற ஒரு கேள்வி கூட இப்போது இருக்கின்றது.
அதனை பொறுத்து தான் எப்போது இந்த தீர்மானத்தை எடுப்பது என்பது சாத்தியமாக இருக்கும்.
ஆமாம்,
அதே போன்று இன்னும் ஒரு மாற்றம், தெரசா மே புதிய பிரதமராக பிரித்தானியாவில் வந்திருக்கிறார், கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய தலைவராக வந்திருக்கிறார் என்கிற மாற்றங்கள் நாங்கள் பார்த்திருக்கிறோம். அதே போன்று நீங்கள் அமெரிக்கா பற்றி பேசியிருந்தீர்கள். மிக வினோதமாக ஆச்சரியம் தரத்தக்கதான ஒரு மாற்றம் அமெரிக்காவில் நடைபெற்றிருந்தது. டொனால்ட் ட்ரம்ப் அந்த நாட்டினுடைய அதிபராக வந்திருக்கிறார். எவரும் எதிர்பாராத அல்லது ஒரு விசித்திரமான, இந்த நூற்றாண்டினுடைய விசித்திரமான ஒரு முடிவு என்று தான் அதனை சொல்ல வேண்டும் இல்லையா? அப்படி ஒரு மாற்றம் டொனால்ட் ட்ரம்ப் வருவதனால் நடந்திருக்கிறது. இன்னும் ஒரு முக்கியமான மாற்றம் பிரித்தானியாவை பொறுத்த வரைக்கும் உழைக்கும் மக்களுடைய தோழன் என்று அடையாளப்படுத்தப்பட்ட, தொழிலாளர்களுடைய நண்பன் என்று பார்க்கப்பட்ட, நீண்ட காலம் மனித உரிமைகளுக்காகவும் சமூகங்களுடைய உரிமைகளுக்காகவும் போராடி வந்திருந்த ஜெரமி கோபன் தொழிற்கட்சியினுடைய தலைவராக மீண்டும் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். மிகப்பெரிய போராட்டங்கள், அவர் அவ்வாறு வந்துவிட முடியாது, அவர் தடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக நடைபெற்ற பல சதி முயற்சிகள் முடிந்த ஒரு சூழலில் ஜெரமி கோபன் தெரிவு செய்யப்பட்டார்.
Was backed by nearly 62% of half a million party members who voted in the leadership contest after he'd been challenged by many Labour MPs. He immediately called for unity.
We have much more in common than that which divides us. As far as I'm concerned, let's wipe that slate clean from today and get on with the work we've got to do as a party together.
The immediate question is whether more centrist Labour MPs who'd opposed Corbyn will rally behind him. Beyond that lies the task of mounting a serious challenge for power.
Jeremy Corbyn மீண்டும் தலைவராக வந்தது உழைக்கும் மக்கள் மத்தியில் அல்லது இடதுசாரிய சிந்தனைகள் கொண்டவர்கள் மத்தியில் அல்லது சாதாரண பாமர மக்களுடைய நன்மைகளை கருத்தில் கொண்டவர்கள் மத்தியில், சுகாதார சேவையை மேம்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையினை அவர் ஏற்படுத்தி இருக்கிறார். அவருடைய தெருவு உருவாக்கி இருக்கிறது என்பது இங்கே பார்க்கப்பட்டது. இந்த நம்பிக்கை, அவர் மீது வைக்கப்பட்ட அந்த நம்பிக்கை ஒரு தலைவராக மீண்டும் தெரிவு செய்யப்பட்ட விடயம் 2017 அல்லது அடுத்து வருகின்ற காலங்களில் எந்தளவு தூரத்தில் இருக்கும், அவர் சந்திக்கக்கூடிய, அவரை பொறுத்த வரைக்கும் 2017 எப்படி இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்?
அதாவது முதலில் அந்த தொழிற்கட்சியை நாங்கள் எடுத்துக்கொண்டால் இது வந்து அந்த உட்கட்சி ஜனநாயகத்துக்கு விடுக்கப்பட்ட ஒரு பெரிய சவால். எல்லா எம்பிக்களும் கூடுதலான உயர்மட்ட தலைவர்களும் இவருக்கு எதிராக இருக்கின்றார்கள். ஆனால் தொண்டர்கள் இவருக்கு ஆதரவாக நிற்கின்றார்கள். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தால் இந்த தமிழ்நாட்டு அரசியல் எதிர்மறை மாதிரி.
மேல்மட்டம் எல்லாம் சசிகலாவுக்கு ஆதரவாக இருக்கின்றது, தொண்டர்கள் எல்லாம் எதிராக இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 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 வினோதமான விடயமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இதையும் தாண்டி அந்த அந்த மனுஷன் ஒரு ஒரு கொள்கை ரீதியாக ஒரு உறுதியான மனிதன். அவருக்கிட்ட ஒரு கொள்கை இருக்கின்றது, ஒரு பொருளாதார கொள்கை இருக்கின்றது, ஒரு அரசியல் கொள்கை இருக்கின்றது. அதில் அவர் மிக உறுதியாக இருக்கின்றார். அதாவது மக்களுடைய ஆதரவு
அடுத்து வருகின்ற வருடங்களில் தாக்கு பிடிப்பார் என்று நினைக்கிறீர்கள்?
நிச்சயமாக முடிப்பார். அதாவது ஒரு ஒரு கொள்கை ரீதியாக வளர்ந்த ஒரு மனிதன் எத்தனை சவால் வந்தாலும் அதை எதிர்நோக்கக்கூடிய வல்லமையை பெற்றுக்கொள்வான். அவர் இடதுசாரியாக இருக்கலாம் அல்லது யாராக கூட இருக்கலாம். ஆகவே அந்த அவரால் முடியும். அதாவது அந்த மக்களுடைய செல்வாக்கு அவருக்கு இருக்கும் வரைக்கும், அந்த பலம் அவருக்கு இருக்கும் வரைக்கும் அவர் நின்று பிடிப்பார் தான் என்னுடைய நம்பிக்கை.
உண்மையில் அந்த ஒரு நம்பிக்கை அடுத்து வருகின்ற வாரங்களில், அடுத்து வருகின்ற வருடங்களில் அது எப்படி போகும் என்று பார்க்கலாம். பிரித்தானியாவில் உண்மையில் நீண்ட ஒரு இடைவெளிக்கு பிறகு ஒரு நம்பிக்கை தகுந்த ஒரு நிகழ்வு என்றுதான் அந்த அந்த சம்பவங்களை குறிப்பிட வேண்டும். நீங்கள் சொன்னீர்கள் இப்போது பேசுகிற பொழுதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது ஜெயலலிதா அம்மையார் பொதுச் செயலாளராக இருந்து நடத்தி வந்த கட்சிகள், அது அங்கே நடைபெற்றிருக்க மாற்றம், இது உண்மையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம். தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் திடீரென்றானதான ஒரு மறைவு அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு ஏற்படுகிறது. யாரும் எதிர்பாராத வண்ணம் அவருடைய உதவியாளராக இருந்த சசிகலா முதல்வராக வருகிறார். ஆக 2016 ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தார். 2017 சசிகலா அவர்கள் முதலமைச்சராக வருகிறார். இது ஒரு திடீரென்று செப்டம்பர் மாதத்தில் வைத்தியசாலையில் அவர் அனுமதிக்கப்பட்ட பொழுது மீண்டும் வருவார் என்கிற நம்பிக்கையில் தான் இருந்தது இல்லையா? இது ஒரு மிகப்பெரிய விநாயகர் அந்த காட்சி இருக்கிறது. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பொழுது இப்படி எங்களுடைய செய்தி இப்படி சொல்லியிருந்தது.
அறிந்த முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி, கோகுல இந்திரா, செந்தில் பாலாஜி மற்றும் மேயர் சைதை துரைசாமி உள்ளிட்டோர் மருத்துவமனைக்கு விரைந்தனர். மேலும் ஏராளமான அதிமுக தொண்டர்களும் மருத்துவமனை வளாகம் அருகில் குவிந்ததால் பாதுகாப்பு கருதி காவல்துறையினர் முக்கிய அதிமுக பிரமுகர்களை மட்டும் மருத்துவமனைக்கு வளாகத்திற்குள் அனுமதித்து வந்தனர். முதலமைச்சர் ஜெயலலிதா
என்ன சொல்றீர்கள்? வைத்தியசாலையில் ஜெயலலிதா அனுமதிக்கப்படுகிறார். 3 மாதங்களுக்கு பிறகு திடீரென்று ஒரு மாரடைப்பால் மரணமானார் என்று அறிவிக்கப்படுகிறார். அதன் பிறகு சசிகலா முதலமைச்சராக வருகிறார். பலவிதமான சந்தேக குரல்கள் எழுந்திருக்கிற ஒரு சூழலில் இவை அனைத்தும் நடந்தேறி இருக்கின்றன. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடைய உடலம் வைக்கப்பட்ட அந்த அந்த ராஜாஜி அந்த மண்டபத்துக்கு முன்னால் அந்த இடத்திலேயே அந்த முக்கோண அரசியலுக்குரிய ஒரு விடயத்தை நீங்கள் பார்க்கலாம். அமைச்சர்கள் எல்லோரும் கீழே அமர்ந்திருக்கின்றார்கள், காலடியில் அமர்ந்திருக்கின்றார்கள். சசிகலாவுடைய உறவினர்கள் எல்லாம் பக்கத்தில் நிற்கின்றார்கள், அவருக்கு பக்கத்தில் நிற்கின்றார்கள். நீங்கள் வலது பக்கத்தில் பார்த்தால் மத்திய அமைச்சர் வெங்கையா நாயுடு காலையிலிருந்து பின்னேரம் வரைக்கும் அந்த வாட்ச்மேன் வேலையை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு மத்திய அரசு நிற்கின்றது, அடுத்த ஆட்சி பொறுப்பை எடுப்பதற்கு சசிகலா குடும்பத்தினர் தயாராக நிற்கின்றார்கள். மந்திரி எல்லாம் மந்திரிமார் கீழே குந்திருக்கின்றார்கள். மக்கள் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். இந்த காட்சியே அந்த அதிமுகவின் பின்னால் உள்ள அரசியலை தெளிவாக புரிய வைக்கும்.
என்ன சம்பந்தம்? இதில் மிக முக்கியமான ஒரு கேள்வி. இப்போது நீங்கள் பாருங்கள், இவர் அவருடைய ஜெயலலிதா அம்மையார் மரணமாகிறார் என்று சொன்ன பிறகு பலவிதமான ட்வீட்கள் வந்திருந்தன, எதிர்பார்ப்புகள் இருந்தன. இப்போது சில பேர் இவருடைய மரணத்துக்கு பின்னால் மிகப்பெரிய சதிகள் நடந்திருக்கலாம் என்று சொல்கிறார்கள். அதற்கான வழக்கு விசாரணை நடத்தப்பட வேண்டும், புலன் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையெல்லாம் இருக்கிறது. சில பேர் இதற்கு பின்னால் மத்திய அரசினுடைய கரம் இருக்கிறது என்கிற வரையில் சொல்கிறார்கள். அது உண்மையா இல்லையா என்பது பற்றி நாங்கள் ஆராய்வதற்கான நேரம் சூழல் இப்போது இல்லை. ஆனால் ஜெயலலிதா அம்மையார் அந்த களத்திலிருந்து அகற்றப்படுகிற ஒரு சூழல் என்பது பாஜக என்ற மோடி தலைமையிலான அந்த அரசுக்கு சாதகமானது என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா?
அவர்களை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் கால் ஊன்றுவதற்கு இவ்வளவு காலமும் ஒன்று திமுக அல்லது அதிமுக பின்னால் தான் இந்த காங்கிரஸும் பிஜேபியும் இருந்தது. இப்போது அந்த அந்த தலைமைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இறப்பினூடாக அப்புறப்படுத்தப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அது எம்ஜிஆராக இருக்கலாம், கருணாநிதி வயது கூட கிட்டத்தட்ட 92 வயதாகின்றது. ஆகவே அடுத்த தலைவராக ஸ்டாலினை அவர் முன்னிறுத்தி விட்டார். அப்போ இந்த சூழ்நிலையில் வந்து தொடர்ச்சியாக தமிழகத்தில் இந்த தேசிய கட்சிகள் கால் ஊண்ட வேண்டும் என்கிற தேவை அவருக்கின்றது. ரெண்டாவது, தமிழகம் வந்து ஒரு அகில இந்திய ரீதியில் ஒரு மூன்றாவது நாலாவதாக வளர்ச்சி அடைந்த ஒரு பெரிய ஒரு மாநிலம். இந்த மாநிலத்தில் முதலீடு செய்வதற்கு பல கோஆபரேட் கம்பெனிகள் எல்லாம் தயாராக இருக்கின்றன. அங்கே இருக்கும் ஆட்சி தன்னோடு ஒத்துப்போகக்கூடிய ஒரு ஆட்சியாக இருக்க வேண்டும். அது வால்மார்ட் அங்கே வரக்கூடாது, காவிரி ஆணையம் பிரச்சனைகள், மீத்தேன் வாயு பிரச்சனைகள்லாம் உருவாக்கக்கூடாது. இந்த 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 கோஆபரேட் சுரண்டலுக்கு எந்தவித தடையும் விதிக்காத தங்களுக்கு ஒத்து ஊதக்கூடிய ஒரு ஆட்சி அதிகாரம் தமிழ்நாட்டில் ஏற்பட வேண்டும் என்பதுதான் மத்திய அரசினுடைய விருப்பம். அதாவது ஜெயலலிதா இறந்த அடுத்த காலமே அவர் எதிர்த்து கொண்டிருந்த மூன்று சட்டங்களை இவர்கள், அந்த மூன்று உடன்பாடுகளை பன்னீர்செல்வம் அவர்கள் உடன்பட்டிருக்கின்றார் மத்திய அரசோடு, மூன்று விடயங்களை. ஆகவே ஒரு முக்கியமான விடயம் என்ன சொன்னால், அவர்களை பொறுத்தவரையில் தங்களால் ஆட்சி கட்டிலில் வர முடியாவிட்டாலும் கூட இந்த 39 எம்பிமார்களும் இந்த 39 எம்பிமார்களும் வந்து நாடாளுமன்றத்துக்கு தங்களுக்கு சார்பாக இருக்க வேண்டும். இதனால் அது மூன்றாவது பெரிய கட்சி. ஆகவே அவர்கள் பார்க்கும் விடயம் என்னன்னு சொன்னால், அவர்கள் அல்ல, இப்போ இவர்கள் எல்லாம் அந்த அண்மையில் ஒரு நண்பர் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தார் இந்த அரசியல்வாதியை பற்றி என்னன்னு சொன்னால், இவர்கள் வந்து அதிகாரமற்ற சர்வதேச அடிமைகள்னு சொல்லி. ஆனால் அதுக்கு ஒருபடி மேல் சொன்னால் இவர்கள் ஒரு கோஆபரேட்டுகளால் ஆளப்படும், கோஆபரேட்களால் ஆளப்படும் ஒரு அரசியல்வாதிகள் என்று சொல்லலாம்.
இதில் இந்த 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 நிலைமை அங்கே ஏற்பட்டிருக்கிறது. இப்போது பொதுமக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரதானமான கேள்வி, ஜெயலலிதா அவர்கள் போன்றே ஆடைகளை உடுத்தி கொண்டு அவரை போன்றே பேச முயற்சிக்கிற பொதுச் செயலாளராக சசிகலா அவர்கள் ஏகமனதாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அம்மாவுக்கு பிறகு சின்னம்மா என்றாகியிருக்கிறது. தமிழக மக்கள் இந்த வித்தியாசத்தை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் நினைக்கிறீர்கள்?
சில வேளை சின்ன மருமகளை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்வார்கள். ஜெயலலிதாவுடைய சின்ன மருமகள் கூட வெளியில் வரலாம். அவர்கள் கூட சில சந்தர்ப்பங்களுக்காக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் நான் நினைக்கின்றேன். மத்திய அரசை பொறுத்தவரையில் ஒரு ஸ்திரமான ஒரு ஆட்சி இருக்க வேண்டும். அதே நேரத்தில் தங்களுக்கு சார்பாக தாங்கள் சொல்வதை ஆமாம் சாமி போடக்கூடிய ஆட்சியும் இருக்க வேண்டும் என்கின்ற பிரச்சனை இருக்கின்றது. ஆகவே இப்போது சில பேர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்ததாக கூட செய்திகள் வருகின்றது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அடிமட்ட தொண்டர்கள் மத்தியில் சசிகலாவுக்கு எதிரான எதிர்ப்புணர்வு அதிகமாக இருக்கின்றது. அதை எப்படி சமாளிக்கலாம்? அதாவது ஜெயலலிதாவுக்கு நோபல் பரிசு கொடுங்கள், அவர் சிலையை டெல்லியில் வையுங்கள் என்று சொல்வதன் மூலமாக இந்த அடிமட்ட தொண்டர்களை சாந்தப்படுத்தலாம் என்று இவர்கள் நினைக்கின்றார்கள். ஆகவே இவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் வந்து அந்த அடித்தட்டு எதிர்ப்புணர்வை வந்து நீர்த்து போக வைப்பதற்குரிய ஒரு முயற்சியாக செய்கின்றார்கள். அது எவ்வளவு தூரம் சாத்தியமாகும் என்று சொன்னால் அந்த மீடியாக்களை பொறுத்தான் இருக்குது கூடுதலாக சாத்தியமாகும் என்று தெரியவில்லை.
முக்கியமாக 2017ஆம் ஆண்டு அல்லது அடுத்து வருகின்ற ஆண்டுகள் இதற்கு பதில் சொல்லும் என்று நாங்கள் நினைக்கலாம். இன்னும் ஒரு விவகாரம் நாங்கள் உலக அளவில் பார்க்கிற பொழுதும் இன்னும் ஒரு விடயத்தை ஈழத்தமிழர்களோடு பொருத்தி பார்க்கலாம். சிரியாவில் நடைபெறக்கூடிய மிகப்பெரிய கொடுமைகள், மிகப்பெரிய யுத்தங்கள், அலப்பை பகுதியில் நடைபெறக்கூடிய அழிவுகள், ஆக இந்த சிரிய யுத்தத்தினுடைய சில விடயங்கள் ஈழத்தமிழர்களுக்கு முள்ளிவாய்க்கால் ஏற்பட்ட அவலத்துக்கு ஒத்தது என்பது போன்றதெல்லாம் பார்க்கின்றார்கள் இல்லையா? இது உண்மைகள் எப்படி அந்த அந்த பேரலல் அல்லது அந்த இரண்டுக்குமான சமாந்தர புள்ளிகள் எவ்வாறு ஏன் அப்படி தொடுக்கப்படுவது? சிரியாவில் நடைபெற்ற ஒரு அழிவு ஈழத்தமிழர்கள் அழிவோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு எப்படி முக்கியத்துவம் பெறுகிறது என்று நினைக்கிறீர்கள்?
மத்திய கிழக்கில் பொதுவாக நடைபெறும் யுத்தங்கள் எல்லாமே உருவாக்கப்பட்ட யுத்தங்கள். அது அரபு புரட்சியாக இருந்தாலும் கூட அது உருவாக்கப்பட்டது தான். மேற்குலகால் எண்ணெய் யுத்தம், இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்ணெய் யுத்தம் என்கின்ற விடயம். அதாவது ஒபேக் கூட சவுதி அரேபியாவுடைய ஒரு கட்டுப்பாட்டுகள் இருந்தாலும் கூட அது அமெரிக்காவுடைய சொல்லத்தான் அதை கேட்கும் கூடுதலாக. இந்த நிலையில் ஏற்கனவே நாங்கள் இதை பற்றி பேசியிருக்கின்றோம். அதாவது இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தின் விரிவாக்கம் தனக்கு ஒரு ஆபத்தாக, தன்னோட எல்லை புறத்தில் ஒரு ஆபத்தை உருவாக்கி விடுமோ என்ற பயம்தான் ரஷ்யாவில் இருக்கின்றது. அதற்காண்டி ரஷ்யா செய்கிற விஷயமெல்லாம் சரின்னு நான் சொல்ல வரவில்லை. ஈழத்தமிழர் விடயத்தில் ரஷ்யா அது ஐநா சபையாக இருந்தாலும் எல்லா இடத்திலும் வந்து மிக மோசமான நிலைப்பாடு தான், எங்களுக்கு எதிரான நிலைப்பாடு தான் எடுத்து. ஆனால் அதுவல்ல முக்கியம். இந்த அலப்போ என்கின்ற ஒரு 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 பெரிய இடம், இது வந்து சிரியாவினுடைய ஒரு ஃபைனான்சியல் ஹப்.
இப்போ இது மாதிரி நியூயார்க்கில் உள்ள இடங்கள் மாதிரி அது ஒரு முக்கியமான இடம். அந்த இடத்தை தான் இந்த தீவிரவாதிகளும் சொல்லும் IS ஆட்களும் அல்லது மிதவாத போராளிகள் என்று அமெரிக்கா சொல்லும் மாடரேட் ரெபல்ஸும் வைத்திருந்தார்கள். அதை இந்த ரஷ்யாவினுடைய உதவினூடாக அதை இப்போது கைப்பற்றி விட்டார்கள். ஆனால் பிரச்சனை என்னன்னு சொன்னால், இது அல்ல பிரச்சனை. பிரச்சனை வந்து இந்த வல்லரசுக்கு இடையான மோதல். வல்லரசுகள் தங்களுக்குள் மோதாது, இன்னொருவர் மூலமாகத்தான் இன்னொரு பினாமியை வச்சு கொண்டு தான் மோதுவினம். ஒன்று அசாத்தை வச்சு மோதுவினம், அல்லது 500 மில்லியன் டாலர்களை செலவழித்து மாடரேட் ரெபல்ஸை உருவாக்கி அந்த போர்க்களத்தை ஆரம்பிப்பது. அதைத்தான் அமெரிக்கா செய்கிற விஷயம். ஆகவே இந்த இடத்துல வந்து இதை விட்டு கொடுக்க தயாரில்லை. ஈரானையோ சிரியாவையோ அமெரிக்கா சார்பான ஒரு ஆட்சி அதிகாரத்தை உருவாக்குவதை அல்லது சின்னாபின்னப்படுத்துவதை அமெரிக்கா அந்த ரஷ்யா விட்டு கொடுக்க தயாரில்லை. அதான் அந்த போர். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் போரில் இன்னொரு பக்கம் ஒன்று இருக்குது. அது ஒரு மோசமான அழிவு, கிட்டத்தட்ட ஒரு முள்ளிவாய்க்கால் நடந்த போர் போன்றுதான். நீங்கள் பாதுகாப்பு சபையில் தீர்மானம் கொண்டு வந்தால் ரஷ்யா வீட்டோவை பயன்படுத்தும், ஒன்றுமே செய்ய முடியாது. எங்கட பிரச்சனையில் கூட முள்ளிவாய்க்கால் பிரச்சனையில ஒரு நாடு பாதுகாப்பு சபையில் இந்த இலங்கை அரசுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தால் நிச்சயமாக ரஷ்யாவும் சீனாவும், எங்களை சீனதாசன் சொல்லுவாங்க, அந்த சீனாவும் வந்து அதற்கு எதிராகத்தான் அவர்கள் வாக்களிச்சிருப்பார்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த போர்க்களத்தில் தான் ரஷ்யாவினுடைய நவீன ஆயுதங்கள் கிட்டத்தட்ட 169 ஆயுதங்கள், புது ஆயுதங்கள் பரிச்சித்து பார்க்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஆயுதத்தின் பேர் வந்து RBK 500 என்று சொல்வார்கள், 500 என்று சொல்வார்கள். அது வந்து அதுக்கு இன்னொரு தமிழில் சொன்னால் கொத்துக்குண்டு, அது வித்தியாசமான கொத்துக்குண்டு. அந்த நிறைய 500 தொன் அது அதை போடும்போது இடைவெளியில் வரும்போது வெடிக்கும், அதிலிருந்து சிதறுவது இந்த லேசர் மூலமாக எந்தெந்த இடங்களில் டேங்குகள் வேறு வேறு வெப்பன்ஸ் இருக்குதோ அதை போய் தாக்கும். அப்படியான மோசமான அதையெல்லாம் பரிச்சித்து பார்த்து, அதாவது இந்த எண்ணெய் சண்டையில் தங்களுடைய ஆயுத வியாபாரத்தை கூட இந்த வல்லரசுகள் முன்னெடுக்கின்றன. அது அமெரிக்கா இருந்தால், அமெரிக்கா கூட சவுத் கொரியாவில் தாட் என்கின்ற ஒரு ஏவுகணை பாதுகாப்பு பொறிமுறை அங்கே வைத்திருக்கின்றது. சிரியாவில் ரஷ்யா S-400 என்கின்ற ஏவுகணை பாதுகாப்பு பொறிமுறை இயந்திரங்களை கொண்டே நிப்பாடி வைக்கின்றது. இதெல்லாம் இது சக்சஸ்ஃபுல்லாக வெற்றிகரமாக செயல்பட்டால் இதை வாங்குவதற்கு எத்தனையோ நாடுகள் வரும். சவுதி அரேபியா முதல்ல வரும், பில்லியன் கணக்கில் வேண்டும். ஆகவே இந்த வல்லரசுகள் வந்து பணம் ஈட்டுவது யுத்த தளபாடங்களை விற்பதன் மூலமாக பணம் ஈட்டுகின்றது. அங்கு சிரியாவில் உள்ள மக்கள் இறப்பது பற்றியோ மக்கள் பிரச்சனையோ மனித உரிமை பிரச்சனையெல்லாம் அதெல்லாம் கவலை கிடையாது அவங்களுக்கு. லாபம் ஈட்டினால் சரி, அது அந்த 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 பணம் ஈட்டுவதற்கான யுத்தங்கள்லாம் இவை.
உண்மையில் இந்த வருடத்தில், கடந்து போன வருடத்தில் பல முக்கியமான நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கின்றன. நாங்கள் தொடர்ச்சியாக பல விடயங்கள் பற்றி பேச வேண்டும். இன்றைய பொழுது நேரத்தில் நாங்கள் குறிப்பிடத்தக்க முக்கியமான விடயங்களை தொட்டிருக்கிறோம். இந்தியாவில் இந்த பணம் டிமானிட்டைசேஷன், அதாவது 500 1000 ரூபாக்களை அரசு தடை செய்தது அல்லது இல்லாமல் ஒழித்தது என்பது மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கி அதை பற்றி பேச வேண்டும். ஆனால் இன்றைய பொழுதுக்கு நேரமில்லை. இந்த அளவில் நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வருகிறோம். உதயச்சந்திரன் ஒரு விடயத்தை சொல்லி நிறைவுக்கு கொண்டு வரலாம். இப்போது ஒரு ஆண்டை பற்றி பேசியிருக்கிறோம். 2009 போர் நடைபெற்றிருந்தது. 2010, 11 என்று ஒவ்வொரு வருடங்களும் ஜெனீவா நோக்கிய தீர்மானங்கள், உள்ளூரில் அரசியல் மாற்றங்கள் எல்லாம் பல விடயங்கள் நடந்திருக்கின்றன. ஒவ்வொரு வருடமும் அடுத்தடுத்த வருடம் யோசிக்கிறோம். ஆனால் ஒரு 10 ஆண்டுகள் கொண்ட ஒரு தசாப்தத்துக்குள் என்னென்ன மாற்றங்கள் நடந்துவிட முடியும் என்பது பற்றி பொதுவாக பார்க்கப்படுவதில்லை. 2009 போர் முடிந்தது. 2019ஆம் ஆண்டில் தமிழர்கள் எங்கே நிற்பார்கள் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. என்ன சொல்வீர்கள்?
2019 தாயத்தில் உள்ள மக்களுடைய எழுச்சியை பொறுத்தான் இருக்கின்றது. ஒரு சரியான ஒரு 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 விடுதலைக்குரிய அரசியல், விடுதலை அரசியல் நாங்கள் எடுத்தோம். நாங்கள் செய்வது எதிர்ப்பரசியலே அல்ல. ஒரு எதிர்ப்பரசியல் அல்லது நாடாளுமன்றத்தை நோக்கி அரசியலை விடுத்து ஒரு மக்களுக்கான ஒரு விடுதலை அரசியலை தாயகத்தில் முன்னெடுத்தால் நிச்சயமாக மக்கள் பின்னால் வருவார்கள். அதை எவர் முன்னெடுப்பார் என்கின்ற, யாராவது முன்னெடுக்கக்கூடிய சாத்தியப்பாளர் தென்படுகின்றார் என்று பார்த்தால் என்னை பொறுத்தவரையில் தற்போது யாருமே இல்லை.
நிச்சயமாக நன்றி. நீங்கள் இணைந்து கொண்டு பல விடயங்கள் இன்றைய போல பயன் கொண்டிருக்கிறீர்கள். நேர்கள் 2017ஆம் ஆண்டு முதலாவது நிகழ்ச்சிகள் இன்றைய பொழுது நாங்கள் இணைந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக இந்த வருடமும் பல மாற்றங்களை கொண்டு வரவிருக்கிறது. அவற்றோடு உங்களோடு இணைந்து பேசலாம். இன்றைய பொழுது நிகழ்ச்சியினை பார்த்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. தொழில்நுட்பத்தில் இன்றைய பொழுது தோழன் ஜீவ முகுந்தன் மற்றும் தினேஷ் ஆகியோரோடு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறும் நான் Dinesh Kumar. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நேயர்களே.